பாவம், அரசியல் அதிர்ச்சிவடியே தெரியாத விஜய் இன்றைக்கு வந்து ஒரு கரூர் சம்பவத்திற்கு பின்பு முப்பது நாள் தலைமறைவாக இருந்துவிட்டு இப்பொழுது வந்து பொதுக்குழு என்ற பெயரில் ஒரு கூட்டத்தை கூட்டி அதன் மூலமாக வன்மத்தை கக்கியிருக்கிறார் திரு விஜய். அவர் இன்னமும் பாடம் கற்கவில்லை, அவர் இன்னமும் பக்குவப்படவில்லை. அவர் ஒரு வன்மம் பிடித்த, ஒரு வெறி பிடித்த, ஒரு சைக்கோத்தனம் பிடித்த ஒரு அரசியல்வாதியாக அவர் தன்னை நிலைநிறுத்த முயற்சிக்கிறார். இவர் எழுப்பிய இன்றைய கேள்விகள் அத்தனைக்குமே மீடியாவில் சுப்ரீம் கோர்ட் எழுப்பிய கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு அனைத்து பதிலையுமே நம்ம மீடியாவில் விரிவா டிஸ்கஸ் பண்ணிட்டோம். முப்பது நாள் தூங்கிட்டு தலைமறைவா இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்து பேசிட்டு இருக்காப்ல விஜய். அப்ப எந்த அளவுக்கு ஒரு அறிவிலியாக அவர் இருக்கிறார் என்பது அவரது பேச்சிலிருந்து தெரிகிறது. அபிடவிட் தாக்கல் பண்ணி பேசியிருக்காரு அவரு. அவர் தாக்கல் பண்ண அபிடவிட்ல இருக்கா அது சரின்னு இருக்கா? அப்ப அங்க ஒண்ணு பேசுவது இங்க ஒண்ணு பேசுவது. இந்த விஜயும் விஜய் கூட்டத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் பண்ணுவதெல்லாம் அரசியல் அல்ல. இது வந்து ஒரு காயலாங்கடைக்கு போக வேண்டிய தற்குறி அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்றவங்களாம் ரவுடி ஆக முடியுமா? நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர்னு சொல்றவங்களாம் முதலமைச்சர் ஆக முடியுமா? முதலமைச்சர் நீ முதல்ல ஒரு அரசியல் தலைவனுக்குரிய பண்பு உனக்கு இருக்கா? பிரச்சனைன்னு வந்தவொடனே ஓடினவன் தானே நீ. இன்னைக்கு என்ன பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? நாற்பத்தோரு பேரை கொன்றவர்கள் நம்ம மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. நம்மை இந்த அரசு ஃப்ரீயாக விட்டுவிட்டது. பிஜேபி வந்து சிபிஐ விசாரணை வைத்து காப்பாற்றி விட்டது. இனி எத்தனை பேரை வேண்டாலும் கொல்லலாம் என்ற தைரியம் வந்து விட்டது. இனிமேல் அந்த தைரியத்துடன் வந்து மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு என்று ஆளுங்கட்சி சொல்லும் என்று அவர் சொல்கிறார். கண்டிப்பாக மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு என்று வார்த்தையை ஒரு உருவாக்கியவரே அறிஞர் அண்ணாதான். எனவே அந்த வார்த்தைக்கு அடிபணிந்து அதிமுகவும் திமுகவும் நடக்கும், கண்டிப்பாக அது நடக்கும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
தமிழ்நாட்டுல அ இன்றைய தினம் தவெகவினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம். இதுல இது வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டமா இல்ல இந்த கரூர் சம்பவத்திற்கான இந்த விளக்க கூட்டமான்னு தெரியல. முழுக்க முழுக்க இந்த கரூர் சம்பவம் மையப்படுத்தியே வந்து அ பேசப்பட்டது. திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு படி மேலே போய் அவர் மனதிற்குள் இருந்த வன்மத்தை எல்லாத்தையும் அதுல வந்து கக்கியிருக்காரு போல. தொடர்ந்து செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்ற அடிச்சு சொல்றாரு. அது ஒரு பக்கம் சொல்றாரு. அதே போல திரு விஜய் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் உங்களை எப்படி கொட்டுச்சு பாத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி அவர் உச்சநீதிமன்றத்தில் நடந்த சம்பவங்களை ஒண்ணு ஒண்ணுத்தையும் மேற்கோள் காட்டுறாரு. அ அதே போல எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அறுபத்தி ஒன்பதுல எழுபத்தி ரெண்டு வரைக்கும் வந்து உங்களை யாருமே எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் உங்களை யாருமே தட்டி கேட்க வந்து முற்படல, நாங்க தட்டி கேட்போம் அப்படின்ற மாதிரி அவரும் இப்ப பேசுறாரு. கடுமையான விமர்சனங்கள் அ அரசின் மீதும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீதும் வைத்திருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
பாவம், அரசியல் அரிச்சுவடியே தெரியாத விஜய் இன்றைக்கு வந்து ஒரு கரூர் சம்பவத்திற்கு பின்பு முப்பது நாள் தலைமறைவாக இருந்துவிட்டு இப்பொழுது வந்து பொதுக்குழு என்ற பெயரில் ஒரு கூட்டத்தை கூட்டி அதன் மூலமாக வன்மத்தை கக்கியிருக்கிறார் திரு விஜய். அவர் இன்னமும் பாடம் கற்கவில்லை, அவர் இன்னமும் பக்குவப்படவில்லை. அவர் ஒரு ஒரு வன்மம் பிடித்த, ஒரு வெறி பிடித்த, ஒரு ஒரு சைக்கோத்தனம் பிடித்த ஒரு அரசியல்வாதியாக அவர் தன்னை நிலைநிறுத்த முயற்சிக்கிறார். அவர் வந்து ஒரு நடிகர் என்ற நிலையிலிருந்து அரசியல் தலைவராக உயரக்கூடிய பண்பு நலன் இல்லாத ஒரு நடிகர் விஜய். பிரச்சனை என்று வந்தபோது பின்னங்கால் பிடரில் பட தலைதெறிக்க ஓடிய ஒரு நடிகன் தலைவன் இல்லை என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்றோ முடிவு செய்து விட்டார்கள். இனிமேல் விஜய் என்பவருக்கு அவரது ரசிகர்கள் வேண்டுமானால் விசிறி வீசலாமே ஒழிய பொதுமக்கள் என்றைக்கும் அவரை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார்கள். இது உறுதி, இது நிச்சயம். இவர் எழுப்பிய இன்றைய கேள்விகள் அத்தனைக்குமே மீடியாவில் சுப்ரீம் கோர்ட் எழுப்பிய கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு அனைத்து பதிலையுமே நம்ம மீடியாவில் விரிவாக டிஸ்கஸ் பண்ணிட்டோம். முப்பது நாள் தூங்கிட்டு தலைமறைவா இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்து பேசிட்டு இருக்காப்புல விஜய். அப்ப எந்த அளவுக்கு ஒரு அறிவிலியாக அவர் இருக்கிறார் என்பது அவரது பேச்சிலிருந்து தெரிகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சுப்ரீம் கோர்ட் வந்து தலையில கொட்டிருச்சான், இவங்களை கொட்டிருச்சான் கேட்காமையே, அதாவது சிபிஐ விசாரணை கேட்காமையே வந்து சிபிஐ விசாரணை கொடுத்துருச்சான். ஓகே, எப்படியெல்லாம் பிஜேபியும் அதிமுக வக்கீல்களும் பிஜேபி வக்கீல்களும் தவெகவுக்கு வருந்து கட்டு வருந்து கட்டி அங்கே உழைத்தார்கள், ஃபேக்கான பெட்டிஷனை போட்டார்கள், ஃபோர்ஜரி பெட்டிஷனை போட்டார்கள். எப்படி இந்த ஆதவர்ஜுனா, இன்றைக்கு வீராவேசமாக பேசக்கூடிய ஆதவர்ஜுனா, சதி செந்தில் பாலாஜி சதி என்று சொன்ன ஆதவர்ஜுனா ஒரு வார்த்தையாவது சுப்ரீம் கோர்ட்ல செந்தில் பாலாஜி செய்த சதி என்று அபிடவிட் தாக்கல் பண்ணி பேசியிருக்காரு. அவரு அவர் தாக்கல் பண்ண அபிடவிட்ல இருக்காது சதின்னு இருக்கா? அப்ப அங்க ஒண்ணு பேசுவது இங்க ஒண்ணு பேசுவது, இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு வெத்தி வேட்டி வாய்ச்சொல் வீரர்கள் என்பதை இன்றைக்கு உலகம் தமிழகம் பார்த்து எள்ளி நய நகரக்கூடிய நிகழ நிலையில் இந்த விஜயும் விஜய் கூட்டத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். எனவே இவர்களது அரசியலை இவர்கள் பண்ணுவதெல்லாம் அரசியல் அல்ல, இது வந்து ஒரு காயலாங் காயலாங்கடைக்கு போக வேண்டிய ஒரு தற்குறி அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். அவரது பேச்சு கொஞ்ச நேரம் தான் பேசினாரு, பார்த்தேன் நான். ஆனா ஒரு வருத்தம் இல்லை. கரூரில் இறந்த நாற்பத்தோரு பேருக்கு ஒரு வருத்தம் கிடையாது, ஒரு மன்னிப்பு கிடையாது. இத்தனையும் காரணம் விஜய் என்பது உலகத்திற்கு தெரியும். ஸ்டேட்டிக் கிரவுட்ல ஒரு கிரௌட பஸ்ஸை கொண்டு வந்து மோதி அந்த கிரௌட்ல ஒரு அலையை ஏற்படுத்தி அத்தனை பேர் இறப்பதற்கு காரணமாக இருந்தோம் என்ற ஒரு சிறிய வருத்தம் கூட தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு நடிகன் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த நடிகன் மிகப்பெரிய ஒரு கபட வேடதாரியாக திரு விஜய் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே காட்சியளித்திருக்கிறார், பல்லெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. இப்படிப்பட்ட நடிகர்களை மக்கள் அடையாளம் கண்டு இவர்களையெல்லாம் தலைவர்களாக ஏற்றால் தமிழகம் வறட்சியான பாலைவனத்திற்கு சமமான நிலைக்கு தள்ளப்படும் என்பதை பொதுமக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விஜய் என்ற நடிகனுக்கு பாடம் புகட்டக்கூடிய தேர்தலாக மாறும், அரசியலை கற்றுக் கொடுக்கும் தேர்தலாக மாறும், அரசியல் பக்குவப்படுத்தக்கூடிய தேர்தலாக மாறும். பொதுமக்கள் இப்படி பிரச்சனை என்று வந்தவுடன் தலைதெறிக்க ஓடிய ஒரு நடிகனை அடையாளம் கண்டு வாக்களிப்பார்கள். நாற்பத்தி ஏழு பேர் மரணமடைந்தவர்களுக்கு ஒரு சிறிய வருத்தம் கூட ஒரு பொதுக்குழுவில் தன் வாயால் தெரிவிக்க இயலாத ஒரு நடிகன் இன்றைக்கு அரிதாரம் பூசிக்கொண்ட நடிகன் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் எந்த வழியில் உனக்கு உதவுகிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த வழியிலே சுப்ரீம் கோர்ட்டில் உன் தலைமுடி அங்கே மாட்டியிருக்கிறது என்பதை வருங்காலத்திலே நடக்கக்கூடிய சம்பவங்கள் உணர்த்தும். தனியாக நின்று நீ ஓட்டுக்களை பிரித்து திமுகவை வெல்ல வேண்டும் என்ற பிஜேபியின் ஆசையை நிறைவேற்றுவதற்கு துடிக்கக்கூடிய ஒரு ஏஜெண்டாக நீ செயல்பட்டு கொண்டு வருகிறாய் என்பதை இந்த தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு அரசியலை, பக்குவப்பட்ட ஒரு அரசியலை செய்வதற்குரிய தகுதியும் தராதரமும் இல்லாத ஒரு தலைவன் தான் நடிகர் விஜய் என்பதை அவரது செயல்பாட்டில் இருந்து மக்கள் விளங்கிக் கொள்வார்கள்.
இப்போ இன்னொரு பக்கம் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், டிஎம்கே வெர்சஸ் டிவிகே தான் வந்து ஃபைட் இந்த தேர்தல்ல அப்படின்லாம் கூட ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இதன் மூலியமாக அதிமுக, பாஜக இயங்கிக் கொண்டிருந்தது கூட்டணிக்காக. அந்த கதவை மூடிவிட்டார் விஜய் என்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த தேர்தல்ல அப்ப நிச்சயமா அவர் தனிச்சு தான் நிப்பாரா? பிஜேபி, ஏடிஎம்கே கூட்டணிக்கு அவர் போவதற்கான வாய்ப்புகள் இல்லையா?
நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்றவங்களாம் ரவுடி ஆக முடியுமா? நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர்னு சொல்றவங்களாம் முதலமைச்சர் ஆயிட முடியுமா? முதலமைச்சர் நீ முதல்ல ஒரு அரசியல் தலைவனுக்குரிய பண்பு உனக்கு இருக்கா? அரசியல் தலைவனுக்குரிய பண்பு இருக்கா? பண்பு இருந்துச்சா? பிரச்சனைன்னு வந்தவொடனே ஓடினவன் தானே நீ. இன்னைக்கு என்ன பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த சம்பவத்திற்கு சிறிய வருத்தம் கூட தெரிவிக்காத அத்தனை பலியையும் திமுக மேலேயும் திமுக அரசு இன்றைக்கு வந்து உடனடியாக செயல்பட்ட திமுக அரசின் மீது போட்டு தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு கபட வேடதாரிக்கு என்ன தகுதி இருக்கிறது அரசியல் செய்வதற்கு? என்ன தகுதி இருக்கிறது? இவர்களை நம்பி தன் பலத்தை உணராமல் தன் பலத்தை இழந்து சொந்த கட்சியைக்கு சூனியம் வைத்து இவர்கள் வருவார்கள், இவர்களுக்கு ஏதோ மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்கிறது என்ற பிம்பத்தை, போலி பிம்பத்தை, கட்டமைக்கப்பட்ட பிம்பத்தை நம்பி கொடியை ஆட்டச் செய்து இவர்கள் வருவார்கள், கூட்டணிக்கு வருவார்கள் என்று என்ற என்றெல்லாம் கனவு கண்டு கொண்டிருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களது கனவிலே இன்றைக்கு மண் விழுந்து விட்டது. ஓகே, கண்டிப்பாக இவர்களது எண்ணம், இவர்களது கனவு தமிழக மக்களுக்கு நன்றாக விளங்கும். இவர் யார், இவர் எப்படிப்பட்டவர் என்பது அனைவருக்கும் புரியும். நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பின்பும், நாற்பத்தி ஒரு பேர் இறப்புக்கு காரணமான பின்பும் சிறு வருத்தம் கூட இல்லாமல் ஒட்டுமொத்த பழியையும் அடுத்தவர்கள் மேல் போட்டுவிட்டு தனக்காக உழைத்த மாவட்ட செயலாளரை மாட்டிவிட்டு எஃப்ஐஆர்ல மாட்டி விட்டு விட்டு தப்பித்தவர்கள் தான் இந்த விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும். சரியா? இனி இவர்கள் எங்கு சென்றாலும் மாவட்ட செயலாளர்கள் கொலக்கேசில் மாட்டுவதற்கு தயாராக தங்களை தயார்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அப்படிப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் இனி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளுக்கு தங்களை தயார்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களையும் பார்த்து தமிழகம் நம்மெல்லாம் பார்த்து சிரிக்க வேண்டிய நிலையில் இவர்கள் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே வேதனைப்பட வேண்டிய சூழல் தான் இருக்கிறது.
மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்னு நம்ம எதிர்க்கட்சிகள் வந்து தோல்வி அடைஞ்சிச்சுன்னா வந்து சொல்லுவாங்க தேர்தல் சமயத்துல. அதை இப்பவே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி டிஎம்கேவை பார்த்து திரு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அ அவரு உறுதியா இருக்காரு போலயே. ஒரு ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன் இந்த தேர்தல்ல நம்ம நிச்சயமா எடுப்போம். அ இத வந்து இதுல இருந்து மீண்டு வந்த வந்தது போல தானே ஒரு புத்துணர்ச்சியோட தானே வந்து அதுல கடுமையான விமர்சனங்கள் ஆளும் தரப்பு மீதும் சரி, செந்தில் பாலாஜி அவர்கள் மீதும் சரி, அவருடைய கடைசி ஸ்பீச்சினுடைய நிறைவு பகுதியிலையும் சொல்லி ரொம்ப அ ஆரவாரமா இருக்கார் போலயே.
நாற்பத்தோரு பேரை கொன்றவருக்கும் நம்ம மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. நம்மை இந்த அரசு ஃப்ரீயாக விட்டுவிட்டது. பிஜேபி வந்து சிபிஐ விசாரணை வைத்து காப்பாற்றி விட்டது. இனி எத்தனை பேரை வேண்டாலும் கொல்லலாம் என்ற தைரியம் வந்துவிட்டது. இனிமேல் அந்த தைரியத்துடன் வந்து மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று ஆளுங்கட்சி சொல்லும் என்று அவர் சொல்கிறார். கண்டிப்பாக மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு என்று வார்த்தையை ஒரு உருவாக்கியவரே அறிஞர் அண்ணா தான். எனவே அந்த வார்த்தைக்கு அடிபணிந்து அதிமுகவும் திமுகவும் நடக்கும், கண்டிப்பாக அது நடக்கும். சரியா? ஆனால் அந்த மகேசன் தீர்ப்பை பெறுவதற்குரிய சிறு தகுதியாவது விஜய் வளர்த்து கொள்ள வேண்டும்.
ஓகே.
அந்த தகுதி கூட இல்லாமல் மக்கள் தீர்ப்பை ஏற்று நடிப்பு தொழிலுக்கே திரும்ப செல்ல வேண்டிய நிலை விஜய்க்கு ஏற்பட்ட பின்புதான் அவருக்கு தெரியும், நாம் வானத்தில் மிதக்கவில்லை, கழுகாக பருந்தாக பறக்கவில்லை, நாம் ஒரு எலி என்பது அவருக்கு அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்புதான் புரியும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.